السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما ويسألونك ماذا ينفقون. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: كل مسكر حرام قليله وكثيره حرام، أو كما قال عليه الصلاة والسلام. இந்த விண்ணையும் மண்ணையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். பொறுமையின் கடல், இஸ்லாத்தின் நிழல் நம் எம்பெருமானார் ரசூலே கரீம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இந்த மஜ்லிஸில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. போதை பழக்கம் என்பது இன்றைய காலகட்டத்திலே அதிகமாக பெருகி இருக்கிறது. ஒரு காலகட்டம் எல்லாம் போதை பழக்கம் என்று சொன்னால் ஒரு தெருக்கு முன்னால் நான்கு பெண்கள் நின்று கொண்டு போராடி கொண்டிருப்பார்கள். இன்றைய சூழ்நிலையில் பெரும் பெரும் அரசியல் தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அதற்கென பெரும் மைதானத்தில் போதை ஒழிப்பு மாநாடு நடக்கக்கூடிய அளவிற்கு இந்த போதை பழக்கம் பெருகி இருக்கிறது. சமீபத்தில் நடந்த ஒரு மாநாட்டில் ஒரு அரசியல் தலைவர் கூறுகிறார், நாம் போதை பழக்கத்தை ஒழிக்க வேண்டும். எப்படி ஒழிக்க வேண்டும் என்று சொன்னால், ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பாக முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒழித்தார்களோ அதே போன்று ஒழிக்க வேண்டும் என்று கூறுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி ஒழித்தார்கள்? இந்த போதை பொருள் ஹராம், அந்த போதை பொருள் ஹராம் என்றெல்லாம் சொல்லவில்லை. குல்லு முஸ்கிரின் ஹராம், போதை தரக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஹராம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், கலீலுஹு வ கசீருஹு ஹராம், அதிகமாக இருந்தாலும் சரி சிறு துளி அளவு இருந்தாலும் சரி ஹராம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா போதை பழக்கத்தை எப்படி தடை செய்தான்?
அல்லாஹு தஆலா ஆரம்பத்திலே போதை பழக்கத்தை தடை செய்யவில்லை, படிப்படியாக தடை செய்தான். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே நாலு இடங்களிலே கூறுகிறான். முதலாவதாக, وَمِن ثَمَرَاتِ النَّخِيلِ وَالْأَعْنَابِ تَتَّخِذُونَ مِنْهُ رِزْقًا وَحَسَنًا. பேரீச்சை மற்றும் திராட்சையின் கனிகளிலிருந்து மதுவையும் அழகிய உணவையும் தயாரித்தீர்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். இரண்டாவதாக, يسألونك عن الخمر والميسر قل فيهما إثم كبير ومنافع للناس وإثمهما أكبر من نفعهما. அல்லாஹு தஆலா கூறுகிறான், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே மக்கள் எல்லாம் வந்து கேட்பார்கள், முஹம்மதே, மதுவையும் சூதாட்டத்தையும் பற்றி கூறுங்கள் என்று மக்கள் எல்லாம் கேட்பார்கள். அதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இவ்விரண்டிலும் பெரும் கேடும் சில பயனும் உண்டு என்று கூறுகிறார்கள். ஆனால் பயனை விட கேடு இவ்வுலகத்திலும் நாளை மறு உலகத்திலும் அதிகமாக இருக்கிறது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். மூன்றாவதாக, யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தக்ரபுஸ் ஸலாத்த வ அன்தும் சுகாரா ஹத்தா தஅலமூ மா தகூலூன். நீங்கள் போதையாக இருக்கும் பொழுது தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். ஒரு முறை அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தொழுக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அப்பொழுது போதை பழக்கம் தடை செய்யப்படவில்லை. அவர்கள் மதுவை அருந்திவிட்டு தொழுக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அவர்கள் தொழுகையிலே காஃபிரூன் சூராவை ஓதுகிறார்கள். குல் யா அய்யுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன், லா அஅபுது மா தஅபுதூன் என்று ஓதக்கூடிய இடத்திலே அஅபுது மா தஅபுதூன் என்று ஓதி விடுகிறார்கள். அந்த லாவை விட்டு விடுகிறார்கள். இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வருகிறது. அப்பொழுதுதான் அல்லாஹ் தஆலா இந்த ஆயத்தை இறக்குகிறான். யஸ்அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர் குல் ஃபீஹிமா இஸ்மு கபீரும் வ மனாஃபிஉ லின்னாஸ் வ இஸ்முஹுமா அக்பரு மின் நஃப்இஹிமா. நீங்கள் போதையாக இருக்கும் பொழுது தொழுகையின் பக்கம் நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான்.
இதையெல்லாம் சொல்லிவிட்டு நான்காவது முறை அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே ஆயத்தை இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான். மது மற்றும் சூதாட்டத்தின் மூலம் உங்களுக்கு இடையே பகைமையும் வெறுப்பையும் ஏற்படுத்துகிறது. அல்லாஹுவின் நினைவை விட்டும் தொழுகையை விட்டும் இந்த போதை பழக்கம் தடுக்கிறது என்று அல்லாஹு தஆலா இந்த போதை பழக்கத்தை தடை செய்கிறார். இன்றைய காலகட்டத்திலே போதை பழக்கம் என்பது அதிகமாக பரவி இருக்கிறது. இளைஞர்களாக இருந்தாலும் சரி, இளைஞிகள் கூட இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட போதை பழக்கத்தை விட்டு அல்லாஹு தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாப்பானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.